இந்த வீடியோ பதிப்பில் திருச்சந்தவிருத்தம் ஐம்பத்தாறிலிருந்து அறுபது பாசுரங்களை பார்க்கலாம். ஐம்பத்தாறாவது பாசுரம். இலங்கை மன்னனைத் தொடைந்து பைந்தலை நினத்துக கலங்க அன்று சென்று கொண்டு வென்றி கொண்ட வீரனே. விலங்கு நூலர் வேதனாவர் நீதியான கேள்வியார் வலங்கொளக் குடந்தையுள் கிடந்த மாலும் அல்லையே. ஸ்ரீரங்கத்து பெருமாளை சொன்னார். இப்போ குடந்தை திருக்குடந்தையில் இருக்க பெருமாளை சொல்கிறார். இலங்கை மன்னனை தொடைந்து ராவணனை ஹிம்சித்துன்னு புரிஞ்சுக்கலாம். இலங்கை மன்னனை தொடைந்து பைந்தலை நிலத்தக நிலைத்து நிலத்து உக, அவனுடைய வலிமை மிக்க தலைகள் நிலத்திலே புரளும்படியாக, உக நிலத்தை சேரும்படியாக. பைந்தலை இப்படி கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். ஐந்து ஐந்து பைந்து பத்து தலைகளும் நிலத்தில் உருளும்படியாகவும் அர்த்தம் பண்ணிக்கலாம். கலங்க அன்று சென்று கொன்று, ராவணன் கலங்கும்படியாக அன்று இலங்கைக்கு சென்று அவனை கொன்று வென்றி கொண்ட வீரனே, வெற்றியை அடைந்த ராமபிரானே. விலங்கு நூலர் வேதனாவர், விலங்கு நூலர் வில சுத்தமான பூநூலை அணிந்திருப்பவர்கள், முப்புரி நூலை அணிந்திருப்பவர்கள்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். விலங்கு நூலர் வேதனாவர், இந்த நூலருங்கிறத வேதத்தை எப்பொழுதும் படித்து கொண்டிருப்பவர்கள், வேதத்தை அதை அதை பற்றி ஆற ஆய்ந்து கொண்டிருப்பவர்கள் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். விலங்கு நூலர் வேதனாவர் நீதியான கேள்வியார், அவர்கள் எப்பொழுதும் ஏதோ ஒரு பிரப ஒரு பிரவச்சனம் காலக்ஷேபம் என்கிற நல்ல விஷயங்களை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். நமக்கு தெரிஞ்சிடுத்துன்னு பேசாமல் இருக்க வேண்டாம். மேலும் மேலும் நன் தம்மை விட படித்தவர்களிடமிருந்து புதிய விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பார்கள். அதைத்தான் நம்ம நீதியான கேள்வியார். வலங்கொள குடந்தையுள், அப்படிப்பட்டவர்களெல்லாம் வலம் கொள்ளும்படியாக குடந்தையுள் கிடந்த மாலும் அல்லையே. குதிரை குடந்தை குடந்தை கிடந்து குடந்தை கிடந்த திருமாலும் தான் நீர் என்று சொல்கிறார். வேற ஒன்றும் கஷ்டம் இல்லை, சேர்ந்து பிடிக்கலாம். இலங்கை மன்னனை தொடைந்து பைந்தலை நிலத்துக கலங்க அன்று சென்று கொன்று வென்றி கொண்ட வீரனே விலங்கு நூலர் வேதனாவர் நீதியான கேள்வியார் வலங்கொள் வலங்கொள குடந்தையுள் கிடந்த மாலும் அல்லையே. சங்கு தங்கு முன்கை நங்கை கொங்கை தங்கலுற்றவன் அங்கமங்க அன்று சென்று அடர்த்தெறிந்த ஆழியான் கொங்கு தங்கு வார்குழல் மடந்தை மார்க்குடைந்த நீர் பொங்குதன் குடந்தையுள் கிடந்த புண்டரீகனே. சங்கு தங்கு முன்கை நங்கை, சங்குன்னா வளை, முன்கையில் வளைகள் தேங்கி இருக்கும்படியான நங்கை அப்படின்னு சீதையை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. கொங்கை சங்கலுற்றவன் இப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். அவள் மீது காமுற்றவனான ராவணனை சொல்லுகிறார். கொங்கை தங்கலுற்றவன் அதான் ராவணன். சங்கு தங்கு முன்கை நங்கை கொங்கை தங்கலுற்றவன் அங்கமங்க அன்று சென்று, அவனுடைய அங்கம் குலையும்படியாக அன்று இலங்கைக்கு சென்று அடர்த்தெறிந்த ஆழியான், அவனோடு சண்டையிட்டு அவனை அழித்த ஆழியான். ஆழியான்னா சாதாரணமாக நம்ம சக்கரத்தை உடையவனேன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல ஆழியான் என்பது கடலை போன்ற நிறத்தை உடையவனே, ஆழி கடல் அப்படின்னு அர்த்தம் பண்ணியிருக்காங்க. கொங்கு தங்கு வார்குழல் மடந்தை மார்க்குடந்தை குடைந்த நீர். கொங்கு தங்கு வார்குழல், கொங்குன்னா தேன்னு வச்சுக்கலாம், இல்லை கொத்தான பூக்கள் தங்கியிருக்கின்ற அழகாக வாரி முடிக்கப்பட்ட குடலை உடைய கூந்தலை உடைய மடந்தை மார்க்குடைந்த நீர், அவர்கள் குளித்த அந்த நீர் பொங்குதன் குடந்தையுள், இப்படியாக பக்கத்தில் இருக்கும் காவிரியில் குளிக்கும் அவர்கள் பொங்குதன் குளிர்ச்சியான ஆர் தன்பொங்கு குளிர்ச்சி பொங்கிக் கொண்டிருக்கும் குடந்தையுள் கிடந்த புண்டரீகனே, குடந்தை கிடந்த திருமாலே புண்டரீகாட்சனே என்று சொல்கிறார். புரிந்து கொள்ளலாம். சேர்ந்து படிக்கலாமா? சங்கு தங்கு முன்கை நங்கை கொங்கை தங்கலுற்றவன் அங்கமங்க அன்று சென்று அடர்த்தெறிந்த ஆழியான் கொங்கு தங்கு வார்குழல் மடந்தை மார்க்குடைந்த நீர் பொங்கு தன் குடந்தையுள் கிடந்த புண்டரீகனே.
ஐம்பத்தி எட்டாவது பாசுரம். மரம் கட நடந்தடர்த்து மத்த யானை மத்தகத்து உரங்கட புடைத்து மோர் கொம்பொசித்துகுந்த உத்தமா கொம்பொசித்துகந்த உத்தமா துரங்கம் வாய்ப்பிளந்து மண்ணளந்த பாத வேதியர் வரங்கொள குடந்தையுள் கிடந்த மாலும் அல்லையே. இந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற சுவாமியும் இவரும் ஒன்றாதான் ஒன்று தாங்கிறத தான் மாலும் அல்லையே அப்படின்னு எழுதுறாருன்னு புரிஞ்சுக்கோங்க. மரங்கட மரம் கெட நடந்து இந்த மருத மரத்தை சாய்த்ததை சொல்கிறார் கிருஷ்ணன். உரலோடு தவிழ்ந்து சென்று இணையாக இருந்த மருத மரங்களை சாழ்த்தினான். அதை சொல்கிறார். மரங்கெட நடந்து அடர்த்து மத்த யானை மத்தகத்து உரங்கெட புடைத்து குவலயாபீடத்தை சொல்லுகிறார். அடர்த்து அந்த மத்த யானை மதம் மிக்க மதம் மிக்க அந்த குவலயாபீடத்தோடு சண்டையிட்டு மத்தகத்து உரம் கெட புடைத்து அவனுடைய தலையிலே உரம் கெட அவனுடைய வீரமெல்லாம் போகும்படியாக தப்புட படைத்து அவனை அவனை அடக்கி அவனோடு சண்டையிட்டு ஓர் கொம்பொசித்துகந்த உத்தமா அதனுடைய ஒரு கொம்பை உசித்த உத்தமனே மறுப்புசித்த அந்த ஆசாமியே க உத்தமா துரங்கம் வாய் பிளந்து கேசியாக குதிரை வடிவில் வந்த ராட்சசனை வாய் பிளந்து மண்ணளந்த பாத திருவிக்கிரமாவதாரத்தை சொல்கிறார். பெருமாளை கூப்பிடார். மண்ணளந்த பாத மண்ணளந்த பாத வேதியர் வரங்கொள குடந்தையுள் வேதியர்கள் வரங்களை படும்படியாக திருக்குடந்தையிலே கிடந்த மாலும் அல்லையே திருக்குடந்தையில் இருக்கின்ற திருமாலும் தான் நீயோ அப்படின்னு சொல்றார். சேர்ந்து படிக்கலாமா? மரங்கட நடந்தடர்த்து மத்த யானை மத்தகத்து உரங்கட புடைத்து ஓர் கொம்பூசித்துகந்த உத்தமா துரங்கம் வாய்ப்பிளந்து மண் அளந்த பாத வேதியர் துரங்கம் வாய்ப்பிளந்து மண் அளந்த பாத வேதியர் வரங்கொள குடந்தையுள் கிடந்த மாலும் அல்லையேன். அடுத்த பாசுரம். சாலி வேலி தன்வயல் தடங்கிடங்கு பூம்பொழில் கோலமாட நீடு தன் குடந்தை மேய கோபலா காலநேமி வக்கரன் கரன் முரண் சிரம் அவை காலனோடு கூட விற்குணித்த விற்கை வீரனே.
சாலி வேலி தன் வயல் தடங்கிடங்கு பூம்பொழில். சாலினா நெல்லை சொல்கிறார். நெல் வயல்களால் வயல் வேலி போல சூழப்பட்ட தடங்கிடங்கு பூம்பழ பூம்பொழில் செல்கின்ற தடமெல்லாம் அழகிய பொழிலை உடையதும். கோலமானீடு தன் குடந்தை மேய கோபலா. கோல அழகிய நீடு உயர்ந்த மாடங்கள் இருக்கிற தன் குடந்தை மேய கோபலா குளிர்ச்சியான குடந்தையில் இருக்கும் அரசே அப்படின்னு சொல்கிறாரு, புரிஞ்சுக்கலாம். திருப்பி படிக்கிறேன். சாலி வேலி தன் வயல் தடங்கிடங்கு பூம்பொழில் கோலமாட நீடுதன் குடந்தை மேய கோவலா காலநேமி வக்கரன் கரன் முரம் சிவம் அவை. இதெல்லாம் ராட்சசர்கள் ஒரு லிஸ்ட் கொடுக்குறார். காலநேமி அப்படிங்கிற ராவணன் ராவணனுடைய மாமா, வக்கரன் தந்துவக்கரன் அப்படின்னு ஒரு அரக்கன், அவன் ருக்மிணியை இவர் கடத்தி செல்லும் பொழுது சண்டையிட்டு மாண்டான். கரன் கரதூஷணர்கள் முரண் இவர்களுடைய சிரம் அவை, அவர்களுடைய சிரங்கள் எல்லாம் அப்படின்னு மூணாவது லைனுக்கு அர்த்தம் பண்ணிக்கோங்க. பொதுவாக அரக்கர்களுடைய சிரம் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த பேரை படிக்கிற போது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். காலநேமி வக்கரன் கரன் முரண் சிரம் அவை. காலனோடு கூட இந்த சிரங்கள் எல்லாம் யமபட்டணத்தை சேரும்படியாக, யமனோடு கூடும்படியாக, காலனோடு காலனோடு கூட விற்குனித்த விற்கை வீரனே. வில்லை வளைத்த, குனித்தன வளைத்த, வில்லை வளைத்த விற்கை வீரனே, வில்லை உடைய வீரனே ராமபிரானே அப்படின்னு சொல்கிறாரு, புரிஞ்சுக்கலாம். சேர்ந்து படிக்கலாமா? சாலி வேலி தன் வயல் தடங்கிடங்கு பூம்பொழில் கோலமாட நீடுதன் குடந்தை மேய கோபலா காலநேமி வக்கரன் கரன் முரண் சிவன் சிரம்மவை காலனோடு கூடவில் குனித்த விற்க வீரனே. கடைசி ரெண்டு லைனை படிக்கிறேன். காலநேமி வக்கரன் கரன் முரண் சிரம் அவை காலனோடு கூடவில் குனித்த விற்க வீரனே. அடுத்த பாசுரம். செருங்கொழும் பெரும்பணி பொழிந்திட உயர்ந்தவே விழுந்துலர்ந்து எழுந்து விண் புடைக்கும் வேங்கடத்துள் நின்று எழுந்திருந்து தேன் பொருந்து பூம்பொழில் தழைக்கொழும் செழுந்தடங்குடந்தையுள் கிடந்த மாலுமல்லையே. நான் திருக்குணங்க பாசுரமாக அமைஞ்சிருக்கு. செருங்கொழும் பெரும்பனி, செழுமையான தி மிகவும் அடர்த்தியான பனி, திருவேங்கடமலையில் எப்பயும் கொட்டின்னு இருக்கான். அதான் எழுதுறார், செருங்கொழும் பெரும்பனி பொழுந்திட உயர்ந்தமே வேய். வெயினா மூங்கில், அப்படியா அப்படியாக பனி பொழிகிறது. உயர்ந்த மூங்கில் மரங்கள் என்ன ஆகுது? விழுந்துலர்ந்து கீழே விழுந்து உலர்ந்து போய்விட்டன. அப்புறம் சூரியன் வந்த அப்புறம் விழுந்துலர்ந்து எழுந்து, சூரியன் வந்த அப்புறம் எழுத ஆரம்பிச்சுடுது. விண்புடைக்கும் வெங்கடத்துள் நின்று திருப்பி ஆகாசத்தொடும் தொடுகின்றது அந்த மூங்கில் மரங்கள். அப்படியாக இருக்கிற வேங்கடத்துள் நின்று எழுந்திருந்து தேன் பொருந்து பூம்பொழில் தழை கொழும். இந்த தேன் இங்கே வார்த்தை போட்டிருக்கார். இதை வண்டுகளை சொல்கிறார், வண்டு கூட்டங்களை சொல்கிறார்கள். வண்டு கூட்டங்கள் எழுந்திருந்து பூம்பொழில் தழைக்கொழும் பொருந்து, பூம்பொழிலில் இருக்கிற பூலெல்லாம் போய் உட்காந்து தேன் சாப்பிட்றது. அதனால தான் தேன்னு போட்டிருக்கான் வண்டினத்துக்கு. எழுந்து திருப்பி படிக்கிறேன். எழுந்திருந்து தேன் பொருந்து பூம்பொழில் தழைக்கொழும் செழுந்தடங்குழந்தையுள், செழுமையான வளப்பங்களை உடைய தடங்களை உள்ள தடாகங்களை உடைய குடந்தையுள் கிடந்த மாலும் அல்லையே, திருக்குடந்தை மாலும் நீர்தானே அப்படின்னு சொல்கிறாரு. புரிஞ்சுக்கலாம், சேர்ந்து படிக்கலாமா? செழுங்கொழும் பெரும்பனி பொழிந்திட உயர்ந்தவே விழுந்துணர்ந்தெழுந்துமின் புடைக்கும் வேங்கடத்துள் நின்று எழுந்திருந்து தேன் பொருந்து பூம்பொழில் தழை கொழும் செழுந்தடங்குடந்தையுள் கிடந்த மாலும் அல்லையே.